மாலில் மருகா நீ வருவாயே, மாமன் மகளை மனமுடிவாயே. சரவண பொய்கையில் அமர்ந்தாயே, சக்தி வேலுடன் காட்சி தந்தாயே. சாம்ப சிவனுக்கு மகனானியே, சாம்ப சிவனுக்கு மகனானியே, சங்கரன் புதல்வா பணத்துக்காக ஆசைப்பட்டாயே, பாண்டியவை பறித்தாயே. பணத்துக்காக ஆசைப்பட்டாயே, பாண்டியவை பறித்தாயே. பரவி சிவனுக்கு மகனானியே, பரவி சிவனுக்கு மகனானியே, சங்கரன் புதல்வா. வணக்கம் மாதவா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கமா.
அம்மா வணக்கம்மா.
ஹே மாதவா,
ஆசீர்வாதம். அம்மா வணக்கம்மா.
மாதவா காவலர்
எங்க
மாதவா, பேர் பெற்ற சபையிலே வந்தவர் இன்னார் இன்னார் என்று விளக்கம் புரிந்ததா?
அம்மா சபையில வந்தவர் விளக்கமா சொன்னாதான் தெரியும்.
விளக்கமா சொன்னா தெரியுமா?
சரி, ஆயர்பாடியிலே கண்ணனுக்கும் பலராம சக்கரவர்த்திக்கும் பின்னா பிறந்தவர் சுபத்திரே என்று சொன்னாரு.
ஆயர்பாடியிலே கண்ணனுக்கும் பலராம சக்கரவர்த்திக்கும் இருவருக்கு பின்னே பிறந்தவள் அடியேன் சுபத்திரை என்பார்கள். ஆமா,
ஆயத்துமா அம்மா உன் பேருமா? மின்னாலாளி. சத்தமா சொல்லுமா. ஆயத்துமா தாயே.
எங்கள் இருவருடைய கணவர் யார் என்று தெரியுமா?
யாருமா?
பாண்டவர்களை நடுப்பிறந்தவர் யார்?
ஆண்டவர் அர்ஜுன பெருமா.
எங்கள் இருவருடைய கணவர் பா.
மாதவா, எங்க இருவருடைய கணவர் தான் அவரு.
அம்மா ஆ அர்ஜுன பெருமானா இந்த மாதிரி கூட தூக்கிட்டேன்.
ஆமா ஆமா, எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சுமா.
அடப்பாயா ஓ ஏன் அர்ஜுன பெருமான் இந்த மாதிரி தூக்கி போய் என்ன பண்ணிருப்பாரு?
எது பண்ணலப்பா, எங்க ரெண்டு பேருடைய கணவர் தான் அவரு.
சரி விடு. அப்படியாம்மா இருந்தா பார்க்கிறேன்.
அப்படி இருந்தாலும் அக்காவை காண வேண்டும், சென்று பார்க்கலாமா?
ஆமா.
வணக்கம். இறங்க ஆசீர்வாதம் அப்பா.
அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கம் வணக்கம்.
ஆசீர்வாசி
அம்மா யாரும்மா?
மாதவன், இந்த இந்த பேர்பட்ட சபையிலே வந்தவர் யார் என்று விளக்க வருகிறதா?
தமிழ் விளக்கமா சொன்னா தெரியும்.
ஏழ பேரோ நாகக்கண் என்று சொல்லுவாங்க.
வேறு நாயக்கன் என்று சொல்ல. வணக்கம்மா வணக்கம்மா.
ஆமாடா. எனது பெயர் தான் லல்லின்னு.
ஓ அல்லி ஆயத்தும் அம்மா.
ஆமா. ஏண்டா பஞ்ச பாண்டவர் நடுப்பிறந்தவர் யாரு?
அர்ஜுன வருமா?
அவர் தானே எங்க வீட்டுக்காரு.
ஏம்மா உனக்கு கொடுவா?
ஆமாடா.
அம்மா உனக்கு கொடுவா?
ஆமா.
எப்பா எங்கெங்க போறாரோ அங்கங்க ஒண்ணு ஒண்ணு மாட்டிக்கிறாரு போல.
என்னடா சரி, அப்படி இருந்தாலும் அக்கா பார்க்க வேண்டும், நாங்க மர்கள் பார்க்க வேண்டும்.
சரிம்மா சரிம்மா. இருந்தா ஆமா போலாம்.
புரிந்து போகலாம்.
வாமா வாமா போலாம்.
அக்கா வந்தானா அக்கா வந்தானா அக்கா வந்தானா அக்கா வந்தானா அக்கா வந்தானா அக்கா உன்னை
அக்கா, என்ன தங்கமார்கள் அடைய கூட வந்தோம் அக்கா.
தங்கைகளா, இந்த ஆள் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் எல்லா வளங்களையும் பற்றி சுகமோடு இருக்க வேண்டிய தங்கா.
அப்படியே இருக்கணும் அக்கா. அக்கா அழைத்தா சேதி. அக்கா, அக்கா, தங்கைமார்கள் அந்த புறத்திலிருந்து வளர்த்த காரணம் என்னக்கா?
அக்கா, ஆமா தங்கா, இன்றைய தினம் உங்க இரவா இந்த காரணம் என்ன தெரியுமா?
அக்கா எதற்காக்கா?
நம்முடைய பதியானவருக்கு அஸ்வமேத யாகம் செய்வதற்காக அஸ்வத்தை கொண்டு வர சென்றிருக்கிறார் நம்முடைய பதியானவர்.
ஆமா ஆமா,
இன்னும் வரவில்லை. அப்படி இருந்தாலும் இந்த அஸ்வமேத யாகத்திற்கு இன்னும் நம்முடைய தங்கைகள் யார் யார் வருகிறார்கள் என்று சற்று நேரம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இருந்தாலும் ஆமாக்கா, அப்படியே ஆகட்டுமாக்கா. என்னடி ஆச்சு அழைத்துட்டா வர?
தங்கா, ஏன் இது கொண்டு வர்ற?
நம்முடைய பிள்ளை பப்புருவாகனா நம்முடைய கணவர் சிரத்தை கொய்து விட்டான். நம்முடைய கணவரே மடிந்த பிறகு இந்த பூ உலகில் நாம் ஏன் வாழ வேணும்?
எதற்குக்கா?
அக்னி வளர்த்தி அந்த அக்னியிலே அனைவரும் மாண்டு விடுவோம்.
அப்படியே நாம் இந்த பூவுக்கு இருக்கக்கூடாது. நாம் அனைவரும் மடிந்து விடுவோம் தங்கா.
மகனே பப்புருவாகனா,
மகனே
நாங்கள் அக்னி வளர்த்தி இந்த அக்னியிலே அனைவரும் உயிரை மடித்துக் கொள்ளப் போகிறோம்டா.
வைக்க வைக்க எல்லாம். ஏய் இங்க பாரு, ஏய் போடா.
ஹரிகோவிந்தே என்று சொல்லி ராமும் பாடுவோம்,
ஹரிகோவிந்தம் என்று சொல்லி நாமம் பாடுவோம்.
நாமும் பாடுவோம்.
ஹரிகோவிந்தம் என்று சொல்லி நாமம் பாடுவோம்.
நில்லுங்கள் தாயே, என் தந்தையை கொன்றவன் நான் அல்லவா? என்னுடைய உயிர் தான் நான் மாய்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஏன் தாயை இறக்க துணிந்து விட்டீர்கள்?
மகனே,
அம்மா, பிள்ளைகள் என்னுடைய உயிரை
ஐயோ மகனே,
அம்மா, என்னை எதற்காக தடுக்கிறீர்கள் தாயே?
எங்களை வாய கூட லேசா உள்ளடா நீ. ஆமா, என்ன இருந்தாலும் காக்கக்கூடிய கடவுள் நம்முடைய அண்ணன் இருக்கிறார்.
ஆமா, அழைத்தால் நம்முடைய குறை அவர்தான் தீர்த்து வைப்பார்.
அண்ணனை அழைத்தார் அதற்குண்டான தாத்பரியம் அவர் செய்ய போகிறார்.
தாமோதர கண்ணனோ நான் நாடிய வந்தேன்.
தாமோதரன்.
தங்கைமார்களே, அக்கினியை மூட்டி எல்லோரும் ஒன்றாக நின்று கொண்டிருக்கிறீர்களே, என்னம்மா காரணம்?
ஆமா
என்னுடைய பிள்ளை பப்புருவாகண்ணா என் கணவரை சிரத்தை வைத்து விட்டார் அண்ணா.
கை
ஆமா,
அப்படி இருக்கு மாங்கல்யம் இழந்து இந்த பூமியில் வாழ்வதை விட அக்னி வளர்த்தி அனைவரும் இதை மாய்த்துக் கொள்வோம் என்று அதான் நினைத்தோம்.
பாண்டவன் அர்ஜுனன் உங்கள் கணவன் மாண்டு போனானா?
ஆமா.
சல்லை ஓய்ந்தது.
எதற்கு?
ஏன்னா எட்டு பேரும் ஒருத்தனையே திருமணம் செஞ்சிருக்கீங்க.
ஆமா
தனித்தனியா கல்யாணம் பண்ணிருந்தா தனித்தனியா செத்துருந்தான்னா தனித்தனியா போட போடணும்.
ஆமா
ஒருவன் மாண்டதினாலே ஒரே வையா எனக்கு வேலை மிச்சமா போச்சு.
ஆமா.
எட்டு போட.
அண்ணா, என்னண்ணா இது ஒரு குதர்க்கமா பேசுற?
தங்கா, உனக்கு என்ன கஷ்டம்?
அண்ணா, என் கணவர் தான் மடிந்து விட்டாருன்னு பார்த்தா.
தங்கைமார்களே,
அண்ணா,
சொல்லுங்களா அண்ணா?
உங்கள் கணவனை மீண்டும் உயிர் பெற செய்ய வேண்டுமையானால்
எப்படியாவது நீங்கள் நினைத்தால் உரிமை செய்யலாம் அண்ணா.
நானே நினைச்சாலும் முடியாது.
ஏன் முடியாது?
உங்கள் கணவனுடைய சிரம் பூலோகத்திலே இல்லை, நாகலோகத்திலே இருக்கிறது.
சிரம் எங்கிருக்கிறது?
ஓ, நாகலோகத்திலையா?
மாமா, உன்னுடைய மருமகள் பிள்ளை அநேக கூட வந்துடும் மாமா.
ஆசிர் ஆசிர் மருகா
மாமா, எங்க அப்பா தலையை நான் தான் வெட்டினேன். நான் தான் மாமா வெட்டினேன்.
பெருமையா பேசுற பாரு, பெருமையா சொல்றேன் பாரு அண்ணா, பெருமையா.
அட பாய் கொடுப்பாய் போன ஒரே வெட்ட வெட்டேன்.
ஒரு பெருமையா பேசுறடா
டேய் டேய், உக்கார போதும்.
எனக்கு வரும்போது
திரௌபதா, பூலோகத்திலே இல்லை என்று உரைத்தேனே, நாகலோகத்திலே இருக்கிறது.
அண்ணா. அப்ப எங்க இருக்கிறது சிரம்? நாகலோகத்தில் எதற்காக சென்றது?
ஒரு நேரத்திலே கண்ணனும் காண்டிபனுமாக சேர்ந்து
ஆமா, சேர்ந்து
சேர்ந்து
காண்டகாவனத்தை தகனம் செய்தோம். அதிலே பல நாக கூட்டங்கள் மடிந்து போய்விட்டது.
மடித்து போய்விட்டது.
அதிலே ஒரு நாகம் தப்பிச் சென்று நாகராஜனிடத்திலே முறையிட்டது.
முறையிட்டது என்னவென்று?
ஆ, பாண்டவனிடம் பிறந்த அர்ஜுனன் நம்முடைய இனங்களை மடித்து விட்டான் என்று நாகராஜன் வசமாக பார்த்துக்
ஆமா, மடித்து விட்டான் என்று.
மாமா
கொண்டான். எப்பொழுது கிடைப்பான் கிடைப்பான் என்று.
ஆமா,
இப்பொழுது அர்ஜுனன் மாண்டு போனானே, அந்த சிரத்தை நாகராஜன் களவாடி சென்று வைத்திருக்கிறான்.
அந்த சிரத்தை யார் தன்னால் சென்றால் கொண்டு வர முடியும்?
மாமா, எங்க அப்பா தலையை நான் தான் வெட்டினேன்.
மப்பன் எனக்கு தெரியும்,
இது வாரம் வந்து பெருமையா சொல்லி
நாகக்கண்ணி மனதில் வைத்தால் தந்தையத்தை முறையிட்டு சிரத்தை பெற்றுட்டு வா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
டேய் வராங்க. தங்கா, இறந்து போன அர்ஜுனனுடைய உடலோடு அவன் சிரத்தை வைத்து இறந்தால் உயிர் பெயர் செய்யக்கூடிய பிருங்கிருச்சி மந்திரத்தை உச்சரித்தால் அவன் உயிரோடு வருவான்.
அண்ணா உடலோடு வைத்து உச்சரித்தால்
வாருங்கள் போகலாம்.
ஆகட்டும் அண்ணா.
மாதவா கண்ணா, என்னுடைய தேவிமார்கள் அத்துணை பேர்களும் புடை சூழ்ந்திருக்கிறார்களே, என்ன நடந்தது?
அர்ஜுன்
நானும் என்னுடைய மைந்தன் பப்புருவாகனும் யுத்தம் செய்தது மாத்திரம் தெரியும்.
ஆ
ஆனால் இங்கே என்ன நடந்தது? அனைவரும் புடை சூழ்ந்திருக்கிறார்களே.
அர்ஜுனா, நீயும் உனது மகனும் யுத்தம் செய்யும் தருணத்திலே உனது மகன் கரத்தாலே நீ மாண்டு போனாய்.
ஆமாம் கண்ணா. என்ன என்னருமை மைந்தன்?
ஆம், உன்னுடைய சிரத்தை நாகராஜன் கொண்டு களவாடி கொண்டு போய் வைத்திருந்தான்.
ஆஹா,
நாகக்கண்ணியை அனுப்பி சிரத்தை கொண்டு வந்து உன் உடலோடு வைத்து உன்னை உயிர் பெயர் செய்திருக்கிறோம்.
ஆமா. ம்,
புரிகிறதா?
ஏன் மாமா இந்த நாடகம்?
மகாபாரத சண்டை பதினெட்டு நாள் நடந்தது.
ஆமாமா அண்ணா.
பதினெட்டு பதினெட்டு நாட்கள்.
முதல் நாள்ல இருந்து பத்து நாள் வரைக்கும் தலைமை தாங்கி யுத்தத்தை துவக்க செய்தவர் பீஷ்மர்.
ஆமா.
எல்லாமே கும்பலாம்.